சின்னத்திரை நடிகர் புகழ் பேசின ஒரு வீடியோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து அந்த வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதற்கான காரணம் என்ன, அந்த வீடியோவில் புகழ் என்ன பேசியிருக்கார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். புகழ் ஒரு இன்டர்வியூவில் பங்கேற்றிருந்தார். அந்த இன்டர்வியூவை எடுத்தவங்க வந்து புகழ்கிட்ட ஒரு கேள்வி கேட்க வந்தாங்க. நீங்கள் வந்து தளபதியோட தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே சூப்பர் ஸ்டாருடைய வெறியன் அப்படின்னு நம்ம புகழ் சொல்கிறாரு.
தளபதியோட ஃபேன் சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். தளபதி 69 வெறிய.
நான் சூப்பர் ஸ்டாரோட வெறியன்.
அப்போவே அந்த ஆங்கர் வந்து நிறுத்தியிருக்கணும். அதன் பிறகும் அவங்க எதற்காக அந்த கேள்வியை கேட்குறாங்க அப்படின்னு தெரில. இருந்தாலும் நீங்கள் வந்து விஜய் ரசிகர் அப்படின்னும் நாங்கள் கேள்விப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. அதற்கு புகழ் வந்து எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும், தலை பிடிக்கும், தளபதி பிடிக்கும், சூர்யாண்ணன் பிடிக்கும், ஆனால் Superstar தான் எனக்கு வந்து மெயின். அவரை வந்து எப்பயாவது ஒரு தடவை பார்த்துடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கனவு, ஆசை, லட்சியம் எல்லாமே அப்படின்னு புகழ் வந்து சொல்லியிருந்தார்.
ஆமாம்.
ஆனா தளபதியுமே பிடிக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு அதுல
ஆமாம், எனக்கு எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பிடிக்கும். தலை பிடிக்கும், தளபதி பிடிக்கும், எனக்கு எல்லாருமே பிடிக்கும், சூர்யா அண்ணன் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். ஆனால் Superstar பார்க்கணுன்றது தான் என்னோடய கனவு.
ஓகே.